ஒரு கோயில் திருவிழா நோட்டீஸ்ல கம்ப்யூட்டர் கோர்ஸ பத்தின விளம்பரத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஆனா வேப்பூருங்கிற ஊர்ல இது நிஜமாவே நடந்திருக்கு. ஆன்மீகத்தையும் தொழில்நுட்பத்தையும் ஒன்னா இணைக்கிற இந்த சுவாரஸ்யமான கதையை தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இந்த முழு கதையும் எங்க தொடங்குதுன்னா, வேப்பூர்ல இருக்கிற ஸ்ரீ வில்வவனேஸ்வரர் திருக்கோவில்ல இருந்து வந்த ஒரு விழா அழைப்புதல்ல இருந்து தான். வாங்க, அதுல என்ன இருக்குன்னு முதல்ல பாப்போம்.
பாருங்க, இந்த அறிவிப்பு என்ன சொல்லுதுன்னா, வரப்போற மஹா சிவராத்திரி அன்னிக்கு இரவு முழுக்க நடக்க போற சிறப்பு பூஜைக்காக ஊர்ல இருக்கிற எல்லாரையும் ஒன்னு சேர சொல்லி கூப்பிடுறாங்க. இது ஒரு பக்தி நிகழ்வு மட்டும் இல்ல, ஒரு சமூக ஒன்று கூடலும் கூட.
இந்த சிவராத்திரி பூஜை ரொம்ப முறையா திட்டமிடப்பட்டிருக்கு. பாத்தீங்கன்னா சாயங்காலம் 6 மணிக்கு முதல் கால பூஜையோட ஆரம்பிச்சு ராத்திரி 10 மணி, அப்புறம் நடுராத்திரி 2 மணி, கடைசியா விடியற்கால 4 மணிக்கு நான்காம் கால பூஜைன்னு சொல்லி இரவு முழுக்க வழிபாடு நடக்க போகுது. வெறும் பூஜை மட்டும் இல்லைங்க, அது கூடவே சிறப்பு அபிஷேகம், சுவாமிக்கு அலங்காரம், மகா தீபாராதனைன்னு எல்லாமே இருக்கு. வர்ற எல்லா பக்தர்களுக்கும் பிரசாதம், சிறப்பு அன்னதானம், அது மட்டும் இல்லாம MCR Gopalan குருஜியோட ஆன்மீக சொற்பொழிவும் ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
சரி, இது வரைக்கும் கேட்டா இது ஒரு வழக்கமான கோயில் திருவிழா அறிவிப்பு மாதிரி தானே இருக்கு. ஆனா இங்கேதாங்க கதையில ஒரு சூப்பரான ட்விஸ்ட் வருது.
என்னது, கம்ப்யூட்டர் கிளாஸா? ஆமாங்க, நீங்க பாக்குறது சரிதான். அதே நோட்டீஸ்ல அந்த சிவராத்திரி விழா விவரங்களுக்கு கீழேயே இந்த மாதிரி குறுகிய கால கம்ப்யூட்டர் கோர்ஸுக்கான ஒரு சிறப்பு சலுகை விளம்பரமும் இருக்கு. இதுதான் அந்த எதிர்பாராத திருப்பம்.
என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். Computer basics, Tally, digital marketing, website design எல்லாமே இன்னைக்கு வேலை வாய்ப்புக்கு ரொம்ப முக்கியமான திறன்கள். ஒரு ஆன்மீக விழா நோட்டீஸ்ல இதுக்கு என்ன வேலைன்னு தோணுது இல்லையா?
நெல்லுங்க, ஆச்சரியம் இன்னும் முடியல. இந்த கோர்ஸ்ல நல்லா படிச்சு அதிக மார்க் வாங்குறவங்களுக்கு 1000 ரூபாய் வரைக்கும் பரிசும் தர்றாங்களாம். ஒரு பக்கம் பக்தி, இன்னொரு பக்கம் படிப்புக்கு பரிசு தொகை. இது ரெண்டும் எப்படி ஒன்னா வருது?
ஓகே, இப்போதான் நமக்கு முழு படமும் புரிய ஆரம்பிக்குது. இந்த ரெண்டு அறிவிப்புகளும் தனித்தனி இல்ல. இது ரெண்டுமே வேப்பூரோட வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட ஒரே திட்டத்தோட இரண்டு முக்கியமான பகுதிகள். இந்த அணுகுமுறைய நாம இப்படி பிரிச்சு பார்க்கலாம். ஒரு பக்கம் மகா சிவராத்திரி விழா மூலமா மக்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள், மன அமைதி, ஆன்மீக வழிகாட்டுதல் கிடைக்குது. இன்னொரு பக்கம் இந்த skillindia திட்டம் மூலமா அவங்க வாழ்க்கைக்கு தேவையான கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம் கிடைக்குது.
இந்த skillindia திட்டம்ங்கிறது வெறும் கம்ப்யூட்டர் கோர்ஸ் மட்டும் இல்ல. பாருங்க, இதுல அரசு அங்கீகாரம் பெற்ற சர்டிபிகேட் தராங்க. நீங்களே ஒரு தொழில் முனைவோராக பிரான்ச்சைஸ் எடுக்க வாய்ப்பு இருக்கு. வேலை வாய்ப்புகளுக்கு உதவுறாங்க. மார்க்கெட்டிங் சப்போர்ட்டும் கொடுக்கறாங்க. இது ஒரு முழுமையான வளர்ச்சி திட்டம்.
சரி, நம்ம எல்லாருக்கும் மனசுல ஓடுற முக்கியமான கேள்விக்கு இப்ப வருவோம். எதுக்காக தெய்வீகத்தையும் இந்த டிஜிட்டல் திறன்களையும் ஒன்னா இணைக்கணும்? இதுக்கு பின்னாடி என்ன பெரிய நோக்கம் இருக்கு?
இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிறதும் ரொம்ப சுலபம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை தேர்ந்தெடுங்க, உங்க ரெஸ்யூமே அனுப்புங்க, அவ்வளவுதான். உடனே உங்க பயணத்தை ஆரம்பிச்சிடலாம். அதாவது வாய்ப்பை மக்கள்கிட்டே கொண்டு போறாங்க.
வேப்பூரோட இந்த அணுகுமுறைக்கு முழுமையான வளர்ச்சி அல்லது ஹோலிஸ்டிக் டெவலப்மெண்ட்னு பேரு. அப்படின்னா என்னன்னா, ஒரு சமூகத்தோட ஆன்மீகம், சமூகம், பொருளாதாரம் இது மூணும் ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டது. ஒன்ன விட்டுட்டு இன்னொன்னு வளர முடியாதுங்கிறது தான் இதோட அடிப்படை தத்துவம்.
இந்த மொத்த திட்டத்தோட நோக்கத்தையும் இந்த ஒரு வரி ரொம்ப அழகா சொல்லிருது பாருங்க. இறை அருளும் கல்வி வளமும் சேரும் வேப்பூரில். இது வெறும் ஒரு ஸ்லோகன் இல்ல, இதுதான் இந்த முழு முயற்சிக்குமான அஸ்திவாரம்.
வேப்பூரோட இந்த முயற்சி அந்த ஊருக்கான ஒரு அறிவிப்பா மட்டும் தெரியல, இது நம்ம நாட்டுல இருக்கிற மத்த நவீன சமூகங்களுக்குமே ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக் கொடுக்குது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, மக்களோட ஆன்மீக தேவைக்கு மஹா சிவராத்திரி விழா ஒரு தீர்வு. அவங்களோட பொருளாதார தேவைக்கு skillindia திட்டம் ஒரு தீர்வு. இத ரெண்டையும் ஒரே முயற்சியில இணைக்கும் போது அந்த சமுதாயத்தோட மொத்த வளர்ச்சியும் சாத்தியமாகுது.
ஆக இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதாங்க. முன்னேற்றமும் பாரம்பரியமும் எதிரும் புதிருமான விஷயங்கள் கிடையாது. ஒரு சமூகத்தோட வேர்களான பாரம்பரியத்தை கெட்டியா புடிச்சுக்கிட்டு எதிர்காலத்தை நோக்கிய கிளைகளையும் நம்மால் வளர்க்க முடியும். இது ரெண்டையும் இணைச்சு ஒரு வலுவான சமூகத்தை உருவாக்க முடியும்.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். ஆன்மீகத்தையும் அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான திறன்களையும் இணைக்கிற வேப்பூரோட இந்த அருமையான மாடல்ல இருந்து நம்ம நாட்டுல இருக்கிற மத்த கிராமங்களும் நகரங்களும் என்ன கத்துக்க முடியும்? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.